நீங்க ஒரு எரியாத மெழுகுதிரியோட கோயிலுக்குள்ள போறீங்க. உங்க கையில தீப்பெட்டியும் இல்லை, தீக்குச்சியும் இல்லை. ஆனா திடீர்னு உங்க மெழுகுதிரி பற்றி எரிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? எருசலேம்ல நடக்கக்கூடிய ஹோலி ஃபயர் அப்படிங்கிற ஒரு அதிசயம் ஒவ்வொரு ஆண்டும் ஹோலி சாட்டர்டே, அதாவது ஈஸ்டருக்கு முந்தைய சனிக்கிழமை, the Church of Holy Sepulchre, அதாவது இயேசு அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல கட்டப்பட்ட அந்த ஆலயத்துக்குள்ள ஆர்த்தடாக்ஸ் திருச்சபையினுடைய தலைமை குரு எரியாத மெழுகுதிரியோட உள்ள போவார். அவர் உள்ள போன உடனே அந்த ஆலயத்தினுடைய கதவுகள் எல்லாமே மூடப்படும். வெளியே மற்ற குருக்களும் இறைமக்களும் அவருடைய வருகைக்காக காத்துட்டு இருப்பாங்க. அந்த தலைமை குரு உள்ள போன உடனே இயேசு அடக்கம் செய்யப்பட்ட இடத்துக்கு முன்னாடி முழங்கால் படியிட்டு வேண்டிக்கிட்டு இருப்பாரு. கொஞ்ச நேரத்திலே அவருடைய மெழுகுதிரியில நீல நிற தீ பற்றி எரியும். அந்த உடனேயே தலைமை குரு ஆலயத்தை விட்டு வெளியே வருவார். அவர் வெளியே வந்ததுமே வெளியே காத்துட்டு இருந்த மக்கள் எல்லாரும் எரிகின்ற அந்த மெழுகுதிரியிலிருந்து தங்கள் மெழுகுதிரிக்கு நெருப்பை எடுத்துக்குவாங்க. இந்த நிகழ்வு இன்னைக்கோ நேத்தோ நடக்கிற ஒரு அதிசயம் அல்ல. மாறாக ஏறக்குறைய ஆயிரம் வருடங்களுக்கு மேலாக இந்த அதிசயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ஆர்த்தோடாக்ஸ் கிறிஸ்தவர்களால இன்னைக்கு வரைக்கும் நம்பப்படுது. என்ன ஃபாதர் கதையா விட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்களும் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ஹோலி ஃபயர் என்கிற இந்த அதிசயத்தை பத்தி தெரியாத உங்களுடைய கிறிஸ்தவ நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.